குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற தேர்தலில் எப்பொழுதும் திமுக அதிமுக தலைமையிலேயே அணிகள் அமையும். ஆனால் 2014ஆம் ஆண்டு தேர்தல் களம் வித்தியாசமாக அமைந்தது. 2004, 2009ஆம் ஆண்டு தேர்தல்களில் வென்று காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி ஆட்சியில் இடம்பெற்றிருந்த திமுக இலங்கை பிரச்சினை காரணமாக கூட்டணியில் இருந்து வெளியேறியது. விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், புதிய தமிழகம் ஆகிய கட்சிகள் திமுகவுடன் கரம் கோர்த்தன. அதே நேரத்தில் அதிமுகவுடன் 6 முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படாததால் இரு இடதுசாரிகளும் தனித்து களம் கண்டன. தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருந்த ஜெயலலிதா தனது பிறந்த நாள் அன்று 39 தொகுதிகளுக்கும் வேட்பாளரை அறிவித்து தேர்தல் பணிகளை தொடங்கி வைத்தார். இவைகளுக்கிடையே தேசிய அளவில் பாஜக தலைமையில் அமைக்கப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாமக, மதிமுக, இந்திய ஜனநாயக கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிகள் இணைந்தன. இதில் கடைசியாக இணைந்து கொண்டார் கேப்டன் விஜயகாந்த். கூட்டணியிலேயே அதிகபட்சமாக அவருக்கு 14 தொகுதிகள் வழங்கப்பட்டன. இவை எதிலும் இல்லாமல் மத்தியில் ஆட்சி செய்த காங்கிரஸ் 39 தொகுதிகளிலும் தனித்து களம் கண்டது. ஏப்ரல் 24ஆம் தேதி தேர்தல் நடைபெற்றது. மே 16 முடிவுகள் அறிவிக்கப்பட்ட போது தமிழ்நாடு அதுவரை பார்த்திராத ஆச்சரியங்கள் காத்திருந்தன. 39 தொகுதிகளில் களம் கண்ட அதிமுக கன்னியாகுமரி, தருமபுரி தவிர்த்து 37 இடங்களை கைப்பற்றி மக்களவையில் மூன்றாவது பெரிய கட்சியாக இருந்தது. தமிழ்நாடு தேர்தல் வரலாற்றில் 1962ஆம் ஆண்டில் காங்கிரஸ் தனித்து அதிகபட்சமாக 31 இடங்களில் வென்றிருந்தது. அதை அதிமுக முறியடித்தது. இதேபோல தொடர்ந்து இருமுறை மத்திய ஆட்சியில் இடம்பெற்றிருந்த திமுகவுக்கோ ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. 1989 மற்றும் 1991ஆம் ஆண்டிற்கு பிறகு மூன்றாவது முறையாக மக்களவையில் இடம் இல்லாமல் போனது. மத்தியில் ஆளும் கட்சியாக இருந்த காங்கிரசுக்கும் ஒரு இடம் கூட கிடைக்கவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியில் கன்னியாகுமரியில் பாஜகவின் பொன் ராதாகிருஷ்ணனும் தருமபுரியில் பாமகவின் அன்புமணியும் வெற்றி பெற்றனர். நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக பெர்லின் மோசஸ்.